வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளி திரும்ப வணக்கம். இந்த பதிவு பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுச்சுன்னா சூப்பர் தாஸ் ஜாப் பட்டன் சப்போர்ட்டு ஒரு அண்ணாமலை சேனல். நன்றி. இப்போ இந்த திராவிடிய மாடல் உண்மையிலேயே ஸ்டாலின் முதல்வர் ஞாபகம் இருக்கா, இல்லை ஏதாவது தெரியுமா? எ- எல்லாம் சொல்கிறத வச்சு ஓ ஆ ஓ அப்படின்னு நினச்சிட்டு இருக்க மக்கள்லாம் தான் இருக்காங்க. இல்லை தெரியாமல் நடிக்கிற அப்படியா? ஓரளவும் தெரியல. என்ன அது எதுக்கு தான் இந்த திமுக ஆட்சியை திராவிடியன் மாடல் ஒன்றுத்துக்கும் உதவா மாடல் என்ன? ஏன்னா இவன் வந்து அண்ணாமலை தான் சொல்கிறார். இப்போது சென்னையில் மூ மூணு நாலு தொகுதி இப்போ பிரச்சாரம் பண்ணார். இவங்க வந்து பார்த்திங்கன்னா பைசா தரல, இது பத்து லட்சத்துக்கு கோடி, அதாவது காங்கிரஸ் திமுக இருக்கிற காட்டிலும் ஜாஸ்தி கொடுத்தாச்சு. இவங்களுக்கெல்லாம் என்னென்னா மேலே இருக்கும்போது கேட்க மாட்டான், கொள்ளையடிச்சிட்டு ஆட்சியில் இருக்கும்போது. இப்போ இல்லைன்னும் போது நம்ம எவ்வளோ திட்டம் செஞ்சுருக்கோம், டைரெக்டாகவே செஞ்சுருக்கோம். இவன் கோபாலபுரத்தில் கொள்ளையடிச்சிட்டு மிச்சம் கொடுத்தா தான் சென்ட்ரல் தந்தான்னு சொல்லுவான் போல், டேரெக்டாக கொடுத்தெல்லாம் கணக்கு இல்லைன்னு சொல்லி அண்ணாமலை வாரி விட்டார். என்ன அப்புறம் இது ஏடிஎம்கே வந்து என்னமோ நாங்கள் போய் கேட்டு பண்ணுவோம், இதுக்கு எதுக்கு இந்த ரெண்டு பேர்? அது இது விசித்திரமான தெரியல. மோடி தான் வருவார்னு தெரிஞ்சு போச்சு. நானூறு நானூறுக்கு மேலேயா கீழேயா அவ்வளோதான். அங்கே பூரா இந்திய ஆட்லேன்னு வரப்போகுது. ரெண்டு தடவை இங்கே வராமல் தான் வந்திருக்கு. ஏன்னா இங்கே உள்ள மக்களும் பயன் அடையட்டும் டேரெக்டான்றது தான் சொல்கிறது. இது நாங்கள் வலியுறுத்துவோம். ஏடிஎம்கே ஏடிஎம்கே டிவி இங்கே என்ன வலியுறுத்து? அது டேரெக்டாக இங்கே தேசிய ஜனநாயக கூட்டில் இருக்க ஆளுங்க போய் மோடிட்ட போய் மந்திரியாவோ எம்பியாக இருந்து கேட்டுக்க போகிறாங்களே, நீ எதுக்கு இடைத்தரகர் புரோக்கர் பசங்க ஏடிஎம்கே டிஎம்கே நீ? அதான் சொல்கிறாரு அண்ணாமலை. புரோக்கர் எதுக்கு? மோடி தான் வருவாருன்னு தெரியும். அப்போது சென்னையிலையும் தூத்துக்குடியிலையும் இப்போ அனுபவிச்சிங்க மக்கள் வெள்ளத்தில். அது நாலு நாலாயிரம் கோடி வாங்கி ஒன்றுமே செய்யலை சென்னையில். நீங்கள் ஒரு தடவை கொடுத்து பாருங்கள், சென்னை அப்புறம் எப்படி மாறுதுன்னு பாருங்கள் அப்படிங்க. அது கேட்டால் உனக்கு நல்லது, கேட்கலன்னா அவன் குடும்பத்துக்கு நல்லது, அவன் கொள்ளையடிச்சு போயிட்டுருப்பான், அவ்வளோதான். சரி, இதில் ஒரு பியூட்டி பாருங்கள். இரநூத்தி நாற்பத்தஞ்சு கால்நடை ஆம்புலன்ஸு முப்பத்தொம்போது கோடிக்கு திட்டம் வாங்கி கொடுத்துருக்காரு. அதை மோடி படம் போட்டிருக்கு இந்த பசங்க அதை அப்படியே மழையிலையும் வெயிலையும் நாசமாக போச்சு அந்த ஆம்புலன்ஸ். இரநூத்தி நாற்பத்தஞ்சு ஆம்புலன்ஸ். பிரதமர் மோடி புகைப்படம் ஒட்டப்பட்டிருப்பதால் மத்திய அரசு நிதியில் வழங்கப்பட்ட கால்நடை ஆம்புலன்ஸை முடக்கியிருக்கு தமிழக அரசு. இது வந்து கோர்ட்டில் கேட்டு ரெண்டு மாதம் டைம் கொடுத்து அதுவும் முடிஞ்சு போச்சு டைம். என்ன அதை பயன்படுத்த தமிழக அரசு கால்நடைத்துறை தயங்குவது. இதனால் இந்த வாகனம் ஓரடா சென்னையில் பூந்தமல்லியில் அப்படியே இரு இருளப்பாளையத்தில் முடங்கியுள்ளது. இது குறித்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இயக்கம் மற்றும் பராமரிப்பு பணிக்கு டெண்டர் கோரப்பட்டது. மூன்று மாதம் இந்த வாகனம் பயன்படுத்தும் எனவும் தமிழ்நாடு துறை தெரிவிச்சது. அதெல்லாம் அவகாசம்லாம் முடிஞ்சு போயாச்சு. என்ன கேட்பார் நாதியற்று கிடக்கு. மத்திய அரசை குறை சொல்லும் தமிழக ஆட்சியர் இந்த அலட்சியம் காட்டுவது பல்வேறு சந்தேகம். இது இதுக்கே லட்சணத்தில் இருக்குது. கொடுத்ததே பண்ண பக்கு இல்லை.
அதான் மோடி சொல்கிறார், நீ கொடுத்தா கொள்ளையடிக்கிற, அது நாங்கள் பாட்டு டேரெக்டாக கொடுக்குறோம், இவனுங்களுக்கு விளக்கெண்ணெய் அங்கே வந்து கொடுக்கலன்ட்டு. என்ன அதாவது கொள்ளையடிச்சுப்பாங்க. ஒரு பக்கம் ஓட்டை எப்படி கேமிச்சு, இப்போ இந்த தேவேந்திர குலம் அப்படிலாம் சொன்னார் இல்லையா, அவங்களுக்கு பண்ணாமல் இருந்தான் வெள்ளாளர் ப இது பண்ணுவாங்கன்ட்டு. வந்த அப்புறம் அவங்கள முடக்கி விட்டு இருபத்தொன்னில் மோடி இது பண்ணுற அது பண்ணுற எதையோ சொல்லி ஏதோ பொய்யும் முரட்டையும் பேசி ஓட்டை வாங்கிடுறது. அதை அதை தான் முறியடிக்கணும். இது ஆயிரம் அண்ணாமலை வரணுமாட்டிருக்கிறதுக்கு. அப்போது கால்நடை மருத்துவர்கள் வழங்கப்பட்டாலும் அவற்றை இயக்கம் பராமரிப்பு பணிக்கு தமிழக அரசு பதினெட்டு கோடி ரூபாய் ஒதுக்கி உள்ளது. இதை பயன்படுத்தி கால்நடை மருத்துவர், ஓட்டுநர் உதவியாளர் ஆகியோரை நியமி நியமிக்கணும் அப்படிங்கிறார். அப்படி ஏதோ ஒரு காரணம் சொல்கிறாங்க ஒதுக்கி. ஆனால் அது ஒரு நேரத்துக்கு ஆளை போட்டு ஓட்டிருக்கலாம், அதுக்கு கோர்ட்டெல்லாம் டைம் கொடுத்தும் வீணாக போச்சு. சரி, இது ஒரு பக்கம். அப்புறம் கொடுத்ததுக்கு இவங்ககிட்ட கொடுத்து வரலன்ற கணக்கு சொல்லிட்டார் அண்ணாமலை. அப்புறம் இவங்குள்ளேயே இது கடத்துறான், ட்ரக்ஸ் கடத்துறான், அதை பற்றி யாரும் பேசக்கூடாது அப்படி. பாருங்கள், உதயநிதி போனால் கருப்பு கொடி காமிக்கிறாங்க. தமிழச்சி தங்கப்பாண்டியன் அழகான எம்பின்லாம் சொன்ன உதயநிதி, அந்த எம்பி வந்து இப்போது அடித்து விரட்டுறாங்க. உடனே அந்த அம்மா கட்டை போட்டுருவான்னு சொல்லி இவன் ஏதோ ஐடியா கொடுத்துருக்கானு திராவிடியன் பசங்க. இப்படி போயிட்டுருக்கு ஒரு பக்கம். அப்புறம் ஓசி பஸ்ஸுங்கிறது நீ ஆயிரரூவா இல்லை கொடுக்குற ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கிக்கோன்னு துரைமுருகன் துரைமுருகன் அம்மாவுக்கு ஆயிரம் உனக்கு ஆயிரம், அது ஏதோ ஸ்கூல் பசங்க கொடுத்தேன், எல்லாம் அதிமுக திட்டத்தை நிறுத்தி தான் கொடுத்தது. உடனே பேரன் லவ்லி அப்பனும் பையனும் ஒரே மாதிரி தான் இருக்குது, துரைமுருகன் பையன் பேரன் லவ்லி வாங்க. ஏன் நீ அதான் அண்ணாமலை சொன்னார், நீ கொடுக்குற இந்த ஒன்றரை ஆயிரரூவா வச்சு தான் குடும்பம் வாழ்கிற மாதிரி பேசுவானு, பான்ஸ் பவுட்ரு வாங்கணும்னு. நீ எங்கள் திட்டம்னு சொல்லு, நான் ஆயிரத்தி ஐநூறுரூவா தரேன்ட்டார் அண்ணாமலை. போதுமா? அதான். அப்புறம் அந்த சீர்மரபினர் அப்படின்னு சமுதாயம் இருக்குது, பெரிய சமூக நீதி பேசுவானு, ஒரு குப்பையும் கிடையாது. அப்போது அரசாணை வெ வெளியிடப்படாத நிலையில் அது ஏதோ ரெண்டு சென்ட்ரல் ஸ்டேட் கொடுக்குற மாதிரி இருக்கிறது, ஒரே இதை மாற்றி கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அதில் ச சமுதாய கே கேள்வி எழுப்பியுள்ளார். விருதுநகர் மாவட்ட கிருஷ்ணன் கோயில் நேற்று முன்தினம் நடந்த பிரச்சாரத்தில் யார் எழுதி கொடுத்தான்னு தெரியல, திருவாளத்தான். கடந்த சட்டசபை தேர்தலுக்கு முன் இந்த பகுதிக்கு வந்த போது சீர்மரபினர் மக்கள் என்னிடம் ஒரு முக்கிய கோரிக்கை வச்சாங்க, தங்களுக்கு டிஎன்சி டிஎன்டி இருபது சான்றிதழ் இருக்குன்னு, அது டிஎன்டி மட்டும் போதும்னு. இப்போ பல்வேறு குழப்பங்கள் ஏற்படுத்தி என்ன என்ன அப்படின்னு சொன்னார். அந்த சான்று இரட்டை சான்றிதழ் குழப்பத்துக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன் அப்படின்னு சொல்கிற கூசாமல் போய் சொல்கிறார். எவனை எழுதி கொடுக்குறான்? ஒற்றை சான்றிதழ் பெற்றால் போதும் என்று உத்தரவிட்டு அரசாணையும் வெளியிட்டாச்சுன்ட்டார். அரசாணையும் வரல, சொன்னதை செய்து விட்டு தான் உங்கள் முன் நிற்கிறேன் அப்படின்னு. முதல்ல ஒற்றை சான்றிதழ் வழங்க உத்தரவிட்டது உண்மை, ஆனால் இன்னும் அரசாணை வெளியிடப்படலை. ஜியோ போட்டு ஏன் சொல்கிறாரு? இந்த அதிருப்தியுள்ள சீர்மரபினர் சமுதாய மக்கள் பிர பிரச்சாரத்தில் முதல்ல தவறான தகவலை கூறலாமான்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ஸோ அந்த சங்க அமைப்பாளர் துரைமணியும் கேட்டிருக்காரு, அதிகாரிகள் முதலுக்கு தவறான தகவலை தெரிவித்துள்ளனர் என்று. குழப்பத்திருக்கான் சீர்மரபினர், அது ஏதோ ஒரு பத்து பதினஞ்சு இது இனம் அதில் வரும் சீர்மரபினர். அதை இதில் இப்படியெல்லாம் பாருங்கள் என்ன நடக்குதுன்னே தெரியாத முதல்வர் திராவிடின் விடியா மாடல். இந்த மாதிரி முதல்வர் வச்சுட்டு ஏற் வந்தப்புறம் எட்டு லட்சம் எட்டரை லட்சம் கோடி கடனாகி போச்சு. ஆட்சி முடியத்துக்குள்ளே எத்தனை லட்சம் கடன் ஆகுதுன்னு தெரில, அதில் எத்தனை கொள்ளைன்னு தெரில. இந்த லட்சத்தில் சே டேரெக்டாக செய்கிற சென்ட்ரல்லையும் குறை தங்கிட்ட கொடுத்து கொடுக்கல, இவங்க கொடுக்குறதே பேங்கில் கொடுக்க சொல்லி சொல்லிகிட்ருக்கு கோர்ட்டு. அப்போ இந்த லட்சத்தில் ஆட்சி இருந்தால் எங்கே போய் இந்த இப்போ நூறு வருஷம் ஆனால் இந்த கடன்லாம் அடைக்க முடியாது. தமிழகம் திவால் தான், ஸ்ரீலங்கா மாதிரி தான். சென்ட்ரல் போடுற இவங்க பாஷையில் சொல்ல சென்ட்ரல் போடுற பிச்சையில் தான் தமிழகம் இருக்குது. இல்லைன்னா என்றைக்கும் முடிஞ்சு போயிடும். அதுதான் உண்மை. ஸோ பொய் பித்தலாட்டம் தான் போயிட்டுருக்கு. அந்த பொய் பித்தலாட்டம்.